அவருடைய இறுதி வடிவம் என்பது இஸ்லாமியர்களும் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட எல்லா மக்களும் உரிய அரசியல் அதிகாரத்தோடு இந்த மண்ணிலே வாழ வேண்டும், ஆரியத்தை வேறறுக்க வேண்டும், எல்லா சமூக மக்களுக்கும் உரிய பங்களிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் இறுதியாக இந்த வாழ்வுரிமை சாசனத்தை வரைந்தார். இந்த வாழ்வுரிமை சாசனம் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாது இஸ்லாமியர்கள் உரிய அரசியல் அதிகாரத்தோடு இந்த மண்ணிலே வாழ வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் இந்த வாழ்வுரிமை சாசனத்தை வரைந்தார். 28 ஆண்டுகளாக இந்த வாழ்வுரிமை சாசனம் வெளியிடாமல் இருந்தது. நாங்கள் மிகவும் முயற்சி செய்து இந்த வாழ்வுரிமை சாசனத்தை இந்த ஆண்டு மதுரையில் வெளியிடலாம் என்று சொல்லும் பொழுது இந்த வாழ்வுரிமை சாசனத்தில் பாபாவுடைய வார்த்தைகளால் பயந்த இந்த அரசு, இந்த திமுக அரசு இந்த நூலை வந்து வெளியிடக்கூடாது என்று. ஏன்னா இந்த நூலை வந்து வெளியிட்டா இதில் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அவருடைய ஆண்டாண்டு காலமாக மக்களை ஏமாற்றி கொண்டு பிழைப்பு நடத்தி இருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடையாக இருக்கும்ன்றதுக்காக இந்த நூலை வந்து அங்கே வந்து வெளியிடக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டு இன்னும் 1-2 நாட்களிலே நாம் அதை என்ன செய்ய போகிறோம், வெளியிட போகிறோம். இருந்தாலும் அவர் விதைத்த இந்த மண்ணிலே, விதையாய் வீழ்ந்த இந்த மண்ணிலே அவருடைய வாழ்வு உரிமை சாசனத்தை வெளியிடுவதற்கு இறைவன் நாடி இருக்கிறான். நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான வனவேங்கல் கட்சியினுடைய மாநில தலைவர் இரணியன் அவர்களும், தமிழ் தேசிய கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பு தோழர் வையவன் அவர்களும், புனித போராளி ஆவணப்படத்தை எடுத்த தமிழ் சிலம்பரசன் அவர்களும், நம்மளோடு எப்போதுமே தோளுண்டு தமிழ் தேசியவாதி மாமா எழிலரசு அவர்களும் இங்கே வந்திருந்து சமநீதி புரட்சி புலிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாமா எழிலரசு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த வாழ்வுரிமை சாசனம் என்பது லட்சம் கோடி பிரதிகளை தாண்டி இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களிலும் இருக்கும். 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் உருவாகிறதுக்கு இந்த வாழ்வுரிமை சாசனம் இருக்கும் என்பதை இங்கே உறுதியாக கூறி புதைக்கப்பட்ட இந்த மண்ணிலே உறுதிமொழி ஏற்கிறோம். இறுதியாக அவர் வடிவமைத்த இந்த வாழ்வுரிமை சாசனத்தை தமிழக மக்களுக்கு கொண்டு செல்வோம். அவருடைய அரசியல் கனவை இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் முழுமையாக உள்வாங்கி நிறைவேற்றுவோம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் சபதம் ஏற்கின்றோம். அடுத்தபடியாக வனவேங்கல் கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு தம்பி, வனவேங்கல் கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு தம்பி இரணியன் அவர்கள் பாபாயை குறித்து பேசுவார்.